சங்கீதம் பதிமூன்று. எப்போதும் என்னை மறவாத பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. நான் மரண நித்திரை அடையாதபடி செய்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என்மேல் கிருபை உடைய இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உம்முடைய ரட்சிப்புக்காக இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. சத்துரு என்மேல் தன்னை உயர்த்தாதபடி செய்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என்னை நோக்கி பார்க்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு செவி கொடுக்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் கண்களை தெளிவாக்குகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு செய்த நன்மைக்காக தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என் இதயத்தை கலிகூற செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை உன்மேல் நம்பிக்கையாய் இருக்க செய்த தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என் பகைஞன் என்னை மேற்கொண்டேன் என்று சொல்லாதபடி செய்கிற தெய்வமே பணிந்து கொள்ளுகிறேன். என் சத்துருக்கள் என் மேல் கலிகூறாதபடி செய்கிற தெய்வமே உம்மை ப- நமஸ்கரிக்கிறேன். என்னை தள்ளாவிடாமல் இருக்கிற செய்கிற தெய்வமே உம்மை வணங்குகிறேன். ஆமேன்.